இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு இனிமையான பாச பிணைப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு. உயர்கல்வி சம்பந்தமான அனைத்து முயற்சிகளும் சிறப்பாக வெற்றிகள் தருங்க. உங்களுக்கு பிடிச்ச கல்லூரியில்.
அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம். உங்கள் நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நமது ராசிக்கு மட்டுமே ஸ்பெஷலிஸ்ட்டாக ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ நமது ராசி பலன் சேனலில் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நமது சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் 19 ஏப்ரல் 2022ங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் சித்திரை மாதம் 6ஆம் நாள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சங்கடகர சதுர்த்தி நாளுங்க. மாலை நேரத்தில் விநாயகர் வழிபாடு செய்யலாம், நல்ல நன்மைகள் உண்டு. விநாயகர் சம்பந்தமான துதிகளை இன்றைய தினம் படிக்கலாங்க. விநாயகர் அகவல் போன்ற நூல்களை இன்றைய தினம் படிப்பது மிகச்சிறப்பான நல்ல பலனை தருங்க. இன்றைய தினம் ஒரு கரிநாள் கூடங்க.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி என்பவர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் 9 குடையவன் 9ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் சூரிய பகவான் 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்றுள்ள யோகமும் இப்பொழுது அமைந்துள்ளது. இது தவிர ராசி அதிபதி 5ஆம் இடத்தில் திரிகோண ஸ்தானத்தில் இடம்பெற்றுள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். மிகவும் ஒரு சந்தோஷமான நல்ல தருணங்கள் இன்றைய தினம் உங்களது வாழ்வில் நிறைய அமைய வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகமாக இருக்கிறது. இன்றைய தினம் சந்தோஷம் கூடும் நாளாக உங்களுக்கு அமையும். நிலையான வருமானத்திற்கு நல்ல ஒரு வழிமுறையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள ஒரு அருமையான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் மாணவர்களுக்கு மிகச்சிறந்த வகையில் உயர்கல்வி தொடர்பான வாய்ப்புகள் உண்டு. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மனதிற்கு பிடித்த கல்லூரியில், அது வெளிநாடு சம்பந்தமாக கூட இருக்கலாம், உங்களுக்கு நல்ல கல்லூரியில் நல்ல வேலைகள் கிடைக்க வாய்ப்புகள் இப்பொழுது அதிகமாக, நல்ல மேற்படிப்புக்கான வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எனவே உங்களது கல்வி கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு மாணவர்களுக்கு அமையுங்க. மேலும் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புதிதாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக வேலைகள், மனதிற்கு பிடித்த வேலைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் எந்த விதமான இன்டர்வியூவும் நீங்கள் மிஸ் செய்யாமல் அட்டன் செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டுங்க. இன்றைய தினம் விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு நல்லதுங்க. உங்களது சகோதரர்கள், குறிப்பாக உங்க மூத்த சகோதரர்களும் விட்டு கொடுத்து போங்க. கண்டிப்பாக நல்ல பலன்கள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. சில விலையுயர்ந்த பொருட்கள் இன்றைய தினம் உங்களுக்கு உடையவோ அல்லது காணாமல் போகவோ வாய்ப்புகள் இருக்கு. எனவே சில விலையுயர்ந்த பொருட்கள் மீது நீங்கள் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். உங்களுடைய காஸ்ட்லி திங்ஸ் என்னவோ அது விலையுயர்ந்த உங்களது போனாக கூட இருக்கலாம். ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. கீழே எது போட்டுறாம நீங்க ரொம்ப பத்திரமா வச்சுக்க வேண்டியது இன்றைக்கு ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய தினம் கண்டிப்பாக கலைத்துறையினருக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் பொன்னான ஒரு நல்ல வாய்ப்புகளாக இருக்கும். விவேகமாக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு எந்த விதமான மகிழ்ச்சியும் உங்களுக்கு நீங்கள் செல்லும் இடங்களெல்லாம் இருக்கும். உங்களது குடும்பத்தில் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு சூழ்நிலையில் மகிழ்ச்சிகள் இருக்கும். உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட இதர சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பா தயங்காமல் உங்களது சுபகாரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வெற்றிகள் நிச்சயம். இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக தனவரவு வரக்கூடிய யோகம் உண்டு.
அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் மனதில் புதிய கௌரவம் அதிகரிக்கும். நீங்கள் இன்றைய தினம் மிகவும் ஒரு சக்திசாலியாக உணர்வீர்கள். உங்களது நிதி நிலைமை மேம்படுவதால் கண்டிப்பாக உங்களது பிரச்சனைகளையும் நீங்கள் தீர்த்துக்கொள்ள நல்ல ஒரு வழிகள் இன்றைய தினம் பிறக்கும். இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் நலன் கருதி எடுத்த முயற்சிகள் வெற்றிகளுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எனவே குழந்தைகள் சம்பந்தமான முயற்சிகள், அது படிப்பாக இருக்கலாம் அல்லது ஹெல்த்தாக இருக்கலாம், எந்த விதமான முயற்சிகளையும் இன்றைய தினம் குழந்தைகள் சம்பந்தமாக நீங்கள் தைரியமாக எடுக்கலாம். உங்களுக்கு நல்ல முயற்சிகள் கைகூடக்கூடிய காரிய வெற்றிகள் பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உள்ளதுங்க. எனவே குழந்தைகளுக்காக முயற்சி செய்யுங்கள், கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு புதிய நண்பர்கள் அறிமுகமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களது சுற்றியுள்ளவர்களுடன் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ரிலாக்ஸ் செய்து கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு ஓய்வு நேரங்கள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல மனநிலையில் நீங்கள் இருப்பீர்கள். இன்றைய தினம் பொருளாதாரம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக வலுப்பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாருக்காவது கடன் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பணம் உங்களுக்கு இன்னைக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படக்கூடிய நாளாக இன்னைக்கு அமையப்பெறுங்க. நல்ல ஒரு ஊடல் அதிகரிக்கக்கூடிய சிறந்த தினமாக இன்னைக்கு உங்களது காதல் வாழ்க்கை அமையும். எனவே இன்றைய தினம் உங்களது தொல்லைகள் எல்லாத்தையும் மறந்து உங்களது ரொமான்டிக் பார்ட்னருடன் இருப்பதில் நீங்கள் அதிக ஆனந்தம் காண முடியும். எனவே உங்களிடம் மனம் கவர்ந்த காதலுடன் நேரத்தை செலவிடுவதில் நீங்கள் மகிழ்ச்சியை பெற முடியுங்க. அதனால் நீங்கள் அதுக்கான நேரத்தை ஒதுக்கலாம். இன்றைய தினம் உங்களது வேலைகளில் நீங்கள் மிகச்சிறந்த பாராட்டுகளை பெறக்கூடிய யோகம் இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்களுடன் நீங்கள் ஒரு திரைப்படத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்று உங்களது குடும்ப உறுப்பினர்களிடையே நீங்கள் மிகவும் ஒரு அன்பை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பீங்க. அதனால குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை மீது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல பாச பிணைப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களை சுற்றியுள்ளவர்கள் உங்களது வாழ்க்கை துணை மீது இன்னொரு முறை காதல் வயப்பட வைக்க யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. அதனால கணவன் மனைவிடையே இன்றைய தினம் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற இன்றைய தினம் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் சந்தனம்ங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 6ங்க. நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னு இப்போ பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அப்படின்ற பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. அதன் மூலமாக நமது வீடியோக்கள் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு மொபைலில் உடனடியாக தினமும் கிடைக்குங்க. எனவே நமது வீடியோவை நீங்கள் தவறாமல் பார்க்க முடியும். நட்சத்திர ரீதியாக பார்க்கும்பொழுது இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வாகனங்களை சீர் செய்வதற்கான சூழ்நிலைகள் உண்டுங்க. உங்களது வண்டி வாகனங்களை பழுது பார்ப்பீர்கள். இன்றைய தினம் புதிய விதமான ஆசைகள் மனதில் உண்டாகுங்க. புதிய லட்சியங்கள் நீங்கள் உருவாக்கி கொள்ள இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு உத்தியோக பணிகளை உங்களது உழைப்புக்கு என்ன பாராட்டுகள் வேணுமோ அது கண்டிப்பாக இன்னைக்கு கிடைக்கும். எனவே உழைப்புக்கேற்ற ஊதியம், அது சம்பளம் அல்ல, பணம் அல்ல, திறமை, பாராட்டுகள் மற்றும் உங்களது புகழ் கூடக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக இருக்கு. இந்த தினம் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட இழுபறியான சில காரியங்கள் இப்பொழுது உங்களுக்கு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய யோகமும் இருக்குங்க.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு கற்பனை தொடர்பான சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு லாபம் நிறைந்த ஒரு அருமையான தினம் இன்னைக்கு அமைப்பதனால பண வரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு கூடும். எனவே மகிழ்ச்சிகளும் அதிகரிக்கும். நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டிவிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ நமது வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் தான் எங்களுக்கு ஒரு என்கரேஜ் அமையும். மேலும் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே மொபைலில் கிடைக்கும். எனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.